நல்ல பிள்ளைங்க சாப்பிட்டே எம்பிட்டு நாள் ஆயிப்போச்சு. அதனாலதான் பிள்ளைங்களுக்கு பிடிக்குமேன்னு சொல்லி எல்லாமே வாங்கிட்டு வந்து சமைச்சிருக்கேன். ராசா, ராசா, சீதா,
என்னம்மா?
சாப்பாடு ஆயிடுச்சு, வாயா சாப்பிட. ஏய் சீதா, உள்ள என்னதான் பண்ணுவானே தெரியாது. சீதா,
ஏம்மா என்னம்மா இது? கடல்ல இருக்கிறது, பறக்கிறது, ஊறுறதுன்னு சொல்லி எல்லாத்தையுமே சமைச்சு வச்சிருக்கீங்க.
எல்லாம் உன் அண்ணன் மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வந்துட்டான்ல, அதனால தான்.
ஏம்மா அதுக்குன்னு இவ்வளோத்தையும் சமைக்கணுமா?
சும்மா அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. அவன் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கிறான். வாயா, நீ வந்து உட்காரு, சாப்பிடு.
உண்மையை சொல்ல போனோம்னா அம்மானா அம்மாதான். எனக்காக அம்மா இவ்வளோத்தையும் சமைச்ச?
உனக்காக தாண்டா, உட்காரு. ஏய், அங்கேயே என்னடி நின்னுக்கிட்டு இருக்க, வா. எப்படிப்பா இருக்கு, நல்லா இருக்கா?
ஏம்மா இன்னைக்குதாம்மா நாக்குக்கே உசுறு வந்த மாதிரி இருக்கு. ஏமா உன் பையன் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணி இருக்கான், அதெல்லாம் மறந்துட்டு இவ்வளோத்தையும் சமைச்சிருக்க. அவனால ஒரு புள்ள வாழ்க்கையே போச்சு, அதெல்லாம் உனக்கு ஞாபகமே வரலையா?
யாரு தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. அது ஒளிஞ்சதுன்னு சொல்லி நான் சந்தோஷத்துல இருந்தேன், மறுபடியும் அதை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். நீ ஒழுங்கா சாப்பிடு சொல்லிவிட்டேன். ஐயா நீ சாப்பிடு, உங்க அப்பா வெளியே இருக்காரு, நான் போய் சாப்பிட கூட்டிட்டு வரேன்.
ஷோ, இவன் வேற போன நொய்யி நொய்யின்னு அடிச்சுக்கிட்டே இருக்கான். என்னதான் அவனுக்கு பிரச்சனைன்னு தெரியல.
சாப்பாடு ஆயிடுச்சு, இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, வாங்க சாப்பிட.
உன் பையன் சாப்பிட்றான்ல, அப்புறம் என்ன, சாப்பிடட்டும்.
ஏங்க என்னங்க இப்ப வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் இப்பதான் ஒளிஞ்சுது, நம்ம சந்தோஷமா நம்ம பழையபடி நம்ம குடும்பம் இருக்க போதுன்னு நான் சந்தோஷத்துல இருந்தா இப்ப மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்களா? கம்முனு உள்ள வாங்க சாப்பிட.
உனக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லையா? அவன் தான் அப்படி இருக்கான்னு நீயும் அப்படி இருக்கிற.
இப்ப என்னத்த குற்ற உணர்ச்சியா இருக்கணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்?
நம்ம பையனால ஒரு குடும்பமே வந்து ஊரை விட்டு போயிருக்கு. அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அந்த குடும்பத்தோட பாவம் நம்ம குடும்பத்தை சொல்லட்டி சொல்லட்டி அடிக்கும். நம்மளும் பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம், அதுக்கு நாளைக்கு கல்யாணம் பண்ணுவோம், அதுக்கு வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சுன்னா என்ன பண்றது? எனக்கு அதை பத்தி யோசனை இருக்கு. நீ என்னமோ எதை பத்தியும் கவலை இல்லாம சாப்பாடு ஆக்கிட்டு இருக்க.
ஏங்க அதுங்களுக்கெல்லாம் இதே ஒரு பொழப்பு. நம்ம குடும்பத்துல எந்த சொத்தும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அடுத்த ஊருக்கு போயிடுச்சு. அங்கேயும் போய் அதுங்க அதே வேலையை தான் பார்க்கும். அதனால அந்த சாபம்லாம் நம்ம குடும்பத்தை ஒன்றும் பண்ணாது, சரிங்களா? வாங்க ஒழுங்கா சாப்பிட.
ஆக்கி வச்சதெல்லாம் உன் பையன் ஜெயிச்சுட்டு வந்திருக்கா அப்படி இல்ல, அதனால அவருக்கு போடு, நல்லா கொட்டிக்கிட்டும். அதுக்கப்புறம் ஊரு ஊரா சுத்தி எந்தெந்த புள்ள வாழ்க்கையெல்லாம் இப்படி வீண் பண்ணலாம்னு சொல்லி அவனாவே பண்ணட்டும். சரியா? போ.
நீங்களே இப்படி அவன் சாப விட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அவன்லாம் திருந்தி ஒழுங்கா இருப்பான் இனிமே.
ஒழுங்கா இருக்க போறானா இல்ல ஊர்ல மறுபடியும் வம்ப இழுத்துட்டு வர போறானான்னு நீயே பாரு. அப்ப இருக்குது உனக்கு.
உங்ககிட்ட மனுஷன் பேசுவானா?
என்கிட்ட யாரும் பேச வேணாம்.
நல்லா சாப்பிடுங்க.
யார் யா போன்ல?
ஏம்மா, இந்த கதிர் தாம்மா.
என்னவா அவனுக்கு? ஏன் சும்மா போன நொய்யி நொய்யின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கானாமா?
என்னன்னு தெரியலம்மா, முதல்ல இருந்து அடிச்சுட்டே இருக்கிறான். ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி அடிச்சுட்டான்.
எதுவும் பிரச்சனையாகி இது இருக்க போகுது, போன் எடுத்து பேசு.
என்னத்தம்மா பிரச்சனை? ம் ம்
ஏண்டா அவன் உனக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்கால, எடுத்து பேசு.
ஹலோ, ஆ சொல்லு. ஆ நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரி, ஆ வரேன், வைக்கிறேன்.
என்னவாம்பா?
என்னன்னு தெரியலம்மா, வீடு கட்டுற இடத்துக்கிட்ட வாடா, முக்கியமா ஒரு விஷயம் அப்படின்னா.
சரி சரி, என்னன்னு போய் பாரு.
ஆ சரிம்மா.
அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சாப்பிடு, நான் எல்லாம் எடுத்துட்டு வரேன் சாப்பிட்றதுக்கு.
சொல்லுடா, ஏன் கூப்பிட்ட? போன் அடிச்சிட்டே இருந்த. ஏய், விடுடா, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயோ! ஏய், வலிக்குதுடா, விடுடா. ஏய், கதிரு, ரொம்ப தப்பு பண்றடா. விடுடா. ஏய், விடுடா.
உன்னைய
இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எதுக்குடா இப்படி போன் பண்ணிவிட்டு இப்படி அடி அடின்னு அடிக்கிற? என்னடா உனக்கு பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? உன்ன மாதிரி பிறவியெல்லாம் வாழறதுக்கு வாழாமே இருக்கலாம்.
ஏய் கதிரு, என்னடா? என்னமோ உன் இஷ்டத்துக்கு அடிக்கிற? ஏ?
ஏடா உன்கிட்ட எல்லாம் வாயால பேசக்கூடாது, கையால தானே பேசணும். உன்னைய
ஏய் கதிரு, கையெடுடா முதல்ல. என்னடா? மாடு அடிக்கிற மாதிரி நீ பாட்டுக்கு அடிச்சிட்டே இருக்க? எங்க அம்மா என்ன உன்னையெல்லாம் அடிக்கிறதுக்கு நான் பெத்து விட்டுருக்கா?
உன்ன மாதிரி பிறவியெல்லாம் பெத்ததுக்கு அவங்க எல்லாம் இல்லாம இருந்திருக்கலாம்.
ஏய், ரொம்ப பேசாத, என்னன்னு சொல்லு.
ஏண்டா காவியாவை என்னடா பண்ணி வச்ச? பாவலியாவ அவங்க அம்மாவோட சேர்ந்து வீட்டை ஊரை விட்டே போயிட்டாடா. உனக்கு சந்தோஷமா இப்போ?
ஏய், இப்ப அதுக்கு தான் அடிச்சியா? அவெல்லாம் என்ன கொஞ்சம் கொஞ்சமா பண்ணா, எவ்வளவு பண்ணுனா, அதுக்கு தான் அவ அனுபவிக்கிறா.
யாரு மறு வார்த்தை பேசாத, அடி வெளுத்து போடுவேன்னு சொல்லிட்டேன். நண்பன் கூட பார்க்க மாட்டேன்.
என்னடா ரொம்ப அப்படியே பாசம் பொங்கி வழியுது, என்னமோ ஓவரா பண்ணிட்டு இருக்க. அவளை இது பண்ணா உனக்கு என்னடா?
அவன் என் தங்கச்சிடா, பாவம் அந்த புள்ள, அந்த புள்ள வாழ்க்கையே வீணடிச்சிருக்க. நீ எல்லாம் மனுஷனா?
ஆமா, பெருசா பேச வந்துட்டான், போடா.
ஏய் உன்னை நம்பிதானடா வந்தா, ஒழுங்கா வேலைக்கு போய் சம்பாரிச்சு கஞ்சி ஊத்துறதுக்குலாம் உனக்கு என்னடா வழி? நல்லா திங்கிறதானே மூணு நேரமும்.
ஏய் என்னடா, ஏதோ எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்க, அவ்வளவுதானே? எங்க அப்பா கிட்ட சொல்லி காசு கொண்டு வந்து தரேன், பொறுக்கி மூஞ்சில வீசுறேன், வாங்கிட்டு போயிட்டே இரு. மத்தபடி வேற எதுவும் பேசாத சொல்லிட்டேன். என் வாழ்க்கை எனக்கு எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம்.
சீ, இப்படியாப்பட்டவன் கூட நண்பனா இருந்தேன் நினைச்சு எனக்கே அருவருப்பா இருக்குடா. எப்ப அப்படி மனசாட்சியே இல்லாம பேசுற? பொண்ணுடா பாவம், நாளைக்கு உன் வீட்டுல இந்த மாதிரி நடந்தா நீ என்னடா பண்ணுவ?
என் தங்கச்சி ஒண்ணும் அந்த மாதிரி கிடையாது.
அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ.
குடும்பமே இப்படிதான் இருப்பீங்கன்னு இப்பதான்டா தெரியுது.
ஏ கதிரே, ரொம்ப பேசாத, அவ்வளவுதான். நீமே நீ யாரோ நான் யாரோ, என் விஷயத்துல நீ தலையிடாத. அது மட்டும் இல்ல, என் தங்கச்சிக்கிட்டையும் பேசுற வேலை வச்சுக்காத. அவ்வளவுதான், இதோட எல்லாம் முடிஞ்சது.
ஏய், இப்ப கூட நீ பண்ணுன தப்பு உனக்கு உணரலன்னு தோணல?
ஏ ஆமாண்டா, என்னமோ தப்பு பண்ண தப்பு பண்ணேன்ற. நானா போயிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்க கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னேன். அவளா தான் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி என்னை பாடா படுத்துனா. அது மட்டுமா, அவ நல்லா இருக்கணும்னு சொல்லி தானே எல்லாமே வாங்கி போட்டேன். அதை வச்சுட்டு வாழாம கொழுப்பு எடுத்து போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்னமோ எல்லாரும் என்னைய கத்துறீங்க. அவளா போயிட்டா, இனிமே அவளுக்கும் எனக்குமே எந்த சம்மந்தமும் இல்ல. இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. என் வாழ்க்கை எனக்கு பாத்துக்க தெரியும். இனிமே என்னத்த அடிக்கிறது வைக்கிறதுன்னு இனிமே எதுவுமே இருக்கக்கூடாது. என் மூஞ்சிலே முழிக்காத.
நீ எல்லாம் ஒரு ஆளு உன்கிட்ட பேச வந்தேன்ல, என்ன சொல்லணும்டா? போடா,
ஆமா, ஏதோ இதுல இருக்கேன்னு ரொம்ப பெரிய பிகு பண்ணாத, சரியா? நாங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம், அப்ப பாத்துக்கிறேன்.
முதல்ல நல்ல நிலைமைக்கு வா, அப்புறமேட்டுக்கு பேசு. போடா. ச்சே, என்ன இவன் இப்படி இருக்கான், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம.
அரவிந்தே, ஐயா அரவிந்தே, என்னடாப்பா இன்னும் உடம்பே முடியலையா? ஷோ, என்னதான் நானும் பண்றதுனே தெரியல. எல்லா ஆஸ்பத்திரிக்கும் போயாச்சு, எல்லாமும் பண்ணியாச்சு, இன்னும் உடம்பு நல்லா இல்லைன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு தான் சொல்றது, எல்லாரும் இருக்கும்போது வாழ்த்தனம் பண்ணக்கூடாது, குறும்புத்தனம் பண்ணக்கூடாதுன்னு. யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல. என் புள்ள இப்படி உடம்பு சரியில்லாம ஒரு நாள் உக்காந்ததுல துரு துரு துருன்னு இருப்பான். யாரு கண்ணு பட்டுச்சோ அந்த கண்ணு பட்டு போக என் தங்க புள்ள ஒன்றும் ஆகக்கூடாது.
வருது வருது, ஏ விலகு விலகு, அறுமுகம் வண்டி இங்க வருது. ரோட்டுல தான் நீங்க நின்னு புட்டா மேல ஏத்திட்டு போவீங்க. வருது வருது, யா விலகு விலகு, வெங்கை வெளியே வருது.
யோ, உனக்கு பெட்ரோல் இதுக்கு தான் நான் அடிச்சு விடுறதே இல்ல, வண்டி அப்படியே கிடக்கட்டும்னு விடுறது. பெட்ரோல் அடிச்சா கம்முனு வீட்டோட இருக்க முடியாதுல்ல, ஊரே அலைஞ்சு திரிஞ்சிட்டு வாரியா?
ஏய் உஷு, சும்மா சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன்.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? இதுக்கு தான் உன் கடையில பத்து காசு கூட காட்டுறது இல்ல. ஏதோ ஆத்திர அவசரத்துக்கு வண்டிக்கு பெட்ரோல் அடிச்சா ஆகுமேன்னு சொல்லிட்டு உன்கிட்ட காசு இரநூறுவா கொடுத்தா நீ உனக்கு பெட்ரோல் அடிச்சுக்கிட்டு வார.
ஏ வருது வருது, ஏ விலகு விலகு, வெங்கை வெளியே வருது.
வேங்க வெளியே வருதா? செருப்பு வெளியே தான் கிடக்குது.
பஞ்சு முட்டாய் சேலக்காரி, கோபம் வந்தா கெட்டிக்காரி, என் பொண்டாட்டி தானேங்க, கோபம் வந்தா அடிச்சிடுவாங்க. ஜுமுக்கு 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 ஜுமுக்கு.
யோ, என்கிட்ட நீ உத வாங்க போற, இனி விட்டுரு.
பாத்தியா அமுதா, நம்ம அரவிந்த் சிரிக்கிறத?
யோ, அப்ப நீ குடிச்சிட்டு வரலையா?
நம்ம அரவிந்த் சிரிச்சு ரொம்ப நாள் ஆகுதுல, அதனாலதான் நடிச்சேன்.
உன் மண்டையில முடியலன்னு தான் நினைச்சேன், மூளை கூட இருக்குன்னு இப்பதான் எனக்கு தெரியுது.
இப்ப பாரு, கத்திரிக்கா குண்டு கத்திரிக்கா என் பொண்டாட்டி கை ரெண்டும் முள்ளங்கிக்கா.
யோ, என் கைய பார்த்தா முள்ளங்கிக்கா மாதிரியா இருக்கு.
உங்க கைய பார்த்தா உன் கை மாதிரி கூட தான் தெரியல, இருந்தாலும் அடி வெளுக்கிறல்ல.
யோ கம்மனீரியா நல்லா வாங்கிருவ.
வாங்கினாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி கையால தானே.
யோ விடியா முதல்ல நீ.
நான் விட்டா உன்னால தாங்க முடியாது, பரவாயில்லையா?
யோ கம்முனீரு, சுடு தண்ணியை பிடிச்சு மூஞ்சில ஊத்தி போடுவேன்.
என்னது சுடுதண்ணியை புடிச்சு மூஞ்சில ஊத்தியா? ஊத்து பாப்போம், ஊத்து பாப்போம். இங்க ஊத்து, இங்க ஊத்து,
யோ ஊத்த மாட்டேன்னு நினைக்காத, ஊத்தி போடுவேன்.
ஊத்து ஊத்து ஊத்து
ஆமாமாமா, ஊரு முழுக்க சோறு கேட்டா ஒரு நாய் கொடுக்க மாட்டேங்குது. ஐயோ மண்டை வலிக்குதே. ஐயோ எங்க வந்திருக்கோம் என்ன வந்திருக்கோம்னு ஒன்னும் புரியல.
யோ ஊத்த மாட்டேன்னு நினைக்காத, ஊத்தி போடுவேன்.
ஊத்து ஊத்து.
அப்படியா? இந்த இருடி மாப்பிள.
ஐயோ ஐயோ ஐயோ, சுடு தண்ணி ஊத்தி விட்டாளுங்களே, சுடு தண்ணி ஊத்தி விட்டாளுங்களே. ஆ எரியுது எரியுது எரியுது. ஆ
ஐயோ, யார் மேலேயும் சுடுதண்ணி பட்டுருச்சு போல இருக்கே. இந்த மனுஷன் ஓடிட்டது யாரு என்னன்னு வேற தெரியலையே. ஐயோ ஜானகி அக்கா, உங்க மேலதான் தண்ணி ஊத்திருச்சா? ஐயோ விளையாட்டுக்கு ஊத்துனதுக்கா.
அடி பாவிங்களா, விளையாட்டுக்கு சுடு தண்ணியிலேயாடி ஊத்தி விளையாடுவீங்க. ஐயோ உடம்பெல்லாம் எரியுது, திக்கு திக்குன்னு எரியுது. ஏற்கனவே சூரியன் கொளுத்தி எடுக்குது, இதுல நீங்க வேற சுடு தண்ணியை ஊத்தி விளையாடுறீங்களாடி. ஐயோ
ஏக்கா எரியுதாக்கா?
எரியுதாவா? ஏண்டி உடம்புல காயுதுடி.
ஐயோ அமுதா, கம்முன்னு இருந்திருக்க வேண்டி பையனை சிரிக்க வைக்கிறேன்னு சொல்லி இப்ப இந்த அக்கா மேல சுடுதண்ணியை ஊத்திட்டோம். ரொம்ப இது காயமாயி ஏதாவது ஒண்ணுன்னா நம்மள புடிச்சுக்குவாங்களே அவங்க வீட்டுல இருந்து. முதல்ல போய் சங்கரனுங்கிட்ட சொல்லிருவோம், அவங்க வந்து ஏதா இருந்தாலும் பாத்துக்கிட்டோம், இல்லைன்னா அவ்வளவுதான், நம்மள உண்டுலன்னு ஆக்கிருவாங்க.
அடி பாவி, சுடுதண்ணி ஊத்துனது இல்லாம உதவி கூட பண்ணாம ஓடுறாளே. ஐயோ முடியல முடியல முடியல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம.